அதாவது நாம் இப்போ பார்க்குறது சேலம் சூரமங்கலம், அதாவது ஜங்ஷனுக்கு பின்னாடி இருக்கின்ற போடிநாயக்கன்பட்டி ஏரி. பாருங்கள், இது சேலம் மாநகராட்சி கண்ட்ரோலில் இருக்குது. நடை பயிற்சி நடைபாதை இதுவும் சேலம் மாநகராட்சி சிறப்பாக சீரமைச்சிட்டு வராங்க. பாருங்க, மழை நீர் ஜங்ஷன் பின்னாடிங்க. இது பாருங்க, எல்லாம் வேலை நடந்துட்டுருக்கு, சீரமைப்பு பணி. முகப்பு. சேலத்தில் மற்ற ஏரிகளை கம்பேர் பண்ணக்குள்ள கொஞ்சம் சின்னது தான், இருந்தாலும் நல்ல, அதாவது இந்த முக்கியமாக டவுனுக்குள்ளே அந்த நீர் வளத்தை பாதுகாப்பு செய்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. அதில் சேலம் மாநகராட்சி சிறப்பாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. அருமையான விஷயங்க. இந்த நீர்நிலைங்கிறது அடுத்த தலைமுறைக்கானது. சுற்றியும் நடைபயிற்சி பாதை மற்றும் அருமையான வேலி அமைப்புங்க. அது இல்லாமல் இந்த கரை பாதுகாப்பு, அதாவது கரையை பூரா வந்து பலப்படுத்தணும். அந்த வேலையெல்லாம் ஃபுல்லாக பெண்டிங்கு. ஆனால் நிறைய வேலை இருக்குது. இப்போ தான் ஆரம்பித்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. பார்ப்போம். இது மேற்கு பக்கம் பணி நடந்துகிட்ருக்கு. அதாவது பனைமரம் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பனைமரம். நீர் வளத்தை காக்கும் பனைமரம். இதுவும் நீர் வளமுள்ள ஏரியா தான். இது என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. அருமையாக வேலை நடக்குதுங்க.
அருமையான வேலை அமைப்பு பாதுகாப்புக்காக. இங்கே பாருங்கள், இது இந்த பக்கம் வந்து சிறுவர் பூங்கா அமைப்பதற்கான ஏற்பாடுன்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரில. கழிப்பறை வசதியெல்லாம் இருக்குது. மெயினான டவுன் இல்லைங்களா, அருமையாக ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. சேலம் மாநகராட்சி நீர் வளத்தை அடுத்த தலைமுறைக்கு பாதுகாத்து கொண்டிருக்கிறது. போடிநாயக்கன்பட்டி ஏரி சீரமைப்பு பணி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பார்ப்போம். நீர்வளம் அடுத்த தலைமுறைக்கானது சேலம் மாநகராட்சி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. பாய். சேலத்தாம்பட்டி ஏரி, அதாவது சேலத்தாம்பட்டி சூரமங்கலத்துக்கு பின்னாடி இந்த பக்கம் இருக்கிறதுங்க சேலத்தாம்பட்டி ஏரி. அதாவது இந்த பக்கம் வந்து சிவதாபுரம் கனெக்ட் ஆகுதுங்க. நல்ல ஆரோக்கியமான விஷயம் பார்ப்போங்க. அதாவது இன்னைக்கு அதாவது சேலத்தாம்பட்டி ஏரி சிவதாபுரத்துலேயும், இங்கே ஜங்ஷனுக்கு பின்னாடி போடிநாயக்கன் பட்டி ஏரி பார்த்துருங்க. பாய்.